சில ஆண்டுகளுக்கு முன்பு தவக்காலத்திலே ஒரு வெள்ளிக்கிழமை அருட் சகோதரி விமலா ஜோஸ்பீனை சந்திக்க சென்றேன். ரொம்ப தூரம் பயணம் செய்து, அவருடைய ஊர் சின்ன ஊர், அந்த ஊர் பேர் கூட ஞாபகம் இல்லை எனக்கு, அது முக்கியம் கிடையாது. இவரை சந்திப்பதற்காக சென்றேன். அவங்களுடைய வீட்டில் அவங்க அம்மா இருந்தாங்க, அவங்க தங்கச்சி இருந்தாங்க, இவங்களும் இருந்தாங்க. அதுவும் தவக்காலத்தில். அப்போது அவங்களுக்கு அந்த 5 காயம் வரம் இருந்தது. ரத்தம் நான் இன்னைக்கு பார்த்து கேட்டேன், நான் ஞாபகம் இல்லைன்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த நேரத்தில் அவ்வளோ வேதனை, அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ துன்பம். அப்படியே பார்த்தேன் நான், ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன். எடுக்க வேணாம் சொன்னாங்க, நீங்கள் ஃபாதராக இருக்கிறதுனால ஃபோட்டோ எடுக்கலாம் சொன்னாங்க. அந்த ஃபோட்டோ பத்திரமா வச்சுருக்கிறேன் நான். அவங்க வந்து உங்களை தேடி வந்திருக்கிறாங்க, உங்களோட பேச வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு பெரிய வாய்ப்பு. கடவுள் என்று மறை பரப்பு ஞாயிறு, நற்செய்தி அறிவிப்பு ஞாயிறு, அந்த விழாவை கொண்டாடுகின்றோம். யார் அது நற்செய்தி அறிவிக்க முடியும்? யாரெல்லாம் நமக்காக துன்பப்பட்டு மரித்து உயிர்த்த இயேசுவை சந்தித்தார்களோ, அனுபவம் பெற்றார்களோ, அவர்கள் தான் நற்செய்தி அறிவிக்க முடியும். அந்த நற்செய்தி முதலில் நாம் ஏற்றுக்கொண்டு நம்பி அதை வாழும்போது தான் அது ஒரு நற்செய்தியாக மாறும். இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். எப்பொழுதெல்லாம் மோசே தன் கைகளை உயர்த்தி ஜெபித்து கொண்டிருந்தாரோ அப்போது இஸ்ராயேல் மக்கள் வெற்றி வாகை சூடிக்கொண்டே இருந்தார்கள். எப்பொழுதெல்லாம் அவர் தளர்ச்சி அடைகிறாரோ அப்பொழுது அவர்கள் தோல்வி அடைந்து கொண்டே இருந்தார்கள். நம்முடைய வாழ்க்கையிலையும் நாம் வெற்றி பெற வேண்டுமென்றால் நாமும் கரங்களை உயர்த்தி ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க வேண்டும். எல்லா வெற்றியும் கடவுளிடமிருந்து தான் வருகிறது என்பதை உணர்ந்தவர்களாக வாழ்வதுதான் கிறிஸ்துவ வாழ்வு. எல்லா வெற்றியும் கடவுளிடமிருந்து தான் வருகிறது. ஆகவே நாம் கடவுளை நோக்கி ஜெபிக்கும் போது கடவுள் நமக்கு வல்லமை தருவார், ஆற்றல் தருவார். எங்களுடைய ஒரே ஜெபம் என்ன? விமலா ஜோஸ்பினுடைய முதல் ஜெபம், சின்ன குழந்தையா இருக்கும்போது அவன் ஜெபம் செய்தான் சொன்னாங்களே, என்ன ஜெபமா இருந்தது? ஆண்டவரே, நான் உங்களுடைய முகத்தை பார்க்கணும், உங்களை பார்க்கணும், நீங்கள் இருக்கிறீங்களா கடவுள், நீங்கள் இருக்கிறீங்களா, உங்களை பார்க்கணும், உங்களை பார்க்கணும். கடவுள் காட்சி கொடுத்தார். எப்படி கொடுத்தார்? முதல்ல பார்க்கும்போது வேதனை ஒற்ற கடவுள், நமக்காக நொறுக்கப்பட்ட கடவுளை சந்தித்தார் முதல்ல. அதை யாருமே விரும்ப மாட்டாங்க, அவங்களும் விரும்பல. ஐயோ இந்த மாதிரி கடவுளை நான் பார்க்க விரும்பல. நொறுக்கப்பட்ட கடவுள், ரத்தம் சிந்துகின்ற கடவுள், துன்பப்படுகின்ற கடவுள். நம்மளே துன்பத்தில் இருக்கிறோம், நம்ம கடவுள்கிட்ட வரும்போது அந்த மாதிரி காட்சி கொடுக்கும்போது யாராவது ஏற்றுக்கொள்வார்கள்? அவங்களே ஐயோ இந்த மாதிரி காட்சி எனக்கு வேண்டாம். ஆனால் பல வருடங்கள் கழித்து உயிர்த்த ஆண்டவர், ஆனால் அந்த காயங்களோடு, 5 காயங்களோடு அவருக்கு காட்சி கொடுத்திருக்கின்றார் உயிர்த்த இயேசு.
மாதாவும் காட்சி கொடுத்திருக்கின்றார். அவர்கள்தான் மறைபரப்பு பறை நற்செய்தி உயிர் நமக்காக நொறுக்கப்பட்ட இயேசுவை சந்தித்திருக்கின்றார். நமக்காக மூன்றாம் நாள் உயிர் தெழுந்த இயேசு உயிரோடு இருக்கிறார் என்பதை நமக்கு அறிவிக்க இங்கு வந்திருக்கின்றார். அவர் மட்டும் கிடையாது, திருமுழுக்கு பெற்ற நாம் ஒவ்வொருவருமே நற்செய்தி அறிவிக்கும் பணியை செய்ய வேண்டும். உலகமென்றும் சென்று நற்செய்தி அறிவியுங்கள். என்னது நற்செய்தி? நமக்காக கடவுள் நம்மை அன்பு செய்து தன்னுடைய ஒரே மகனை உலகுக்கு அனுப்பினார். அவர் நமக்காக நொறுக்கப்பட்டார், நம்முடைய பாவங்களுக்காக நொறுக்கப்பட்டார், நமக்காக துன்பங்களை ஏற்றுக்கொண்டார், நமக்காக சிலுவையிலே மரித்தார், அடக்கம் செய்யப்பட்டார். ஆனால் உயிர் தெழுந்தார், உயிரோடு இருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில் நான் அவரை சந்தித்தேன், உயிரோடு இருக்கிறார். நானும் அவரோடு மரித்தால் நானும் உயிரோடு இருப்பேன் என்ற நம்பிக்கையை நாம் அறிவிக்கை எடுக்க வேண்டும். அதுதான் இன்றைய இரண்டாவது வாசகத்திலே கூட இறை வார்த்தையை அறிவி என்று வாசிக்க கேட்டோம். இறை வார்த்தையை அறிவி, வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் இதை செய்வதில் நீ கருத்தாயிரு. இந்த செய்தி நம் அனைவருக்குமே இன்று கொடுக்கப்படுகிறது. இறை வார்த்தையை அறிவிக்க வேண்டும். ஒவ்வொருவருமே நாம் இறை வார்த்தையை அறிவிக்க வேண்டும். வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும். இங்கே வந்து உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காமல் இருக்கலாம், இங்கே வந்து பிரசங்கம் வைக்கிறதுக்கு. ஆனால் நமக்கு வாய்ப்பு, பல வாய்ப்புகள் ஒவ்வொரு நாளும் கிடைத்து கொண்டே இருக்கிறது. வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் நாம் நற்செய்தியை அறிவிப்பதில் கருத்தாய் இருக்க வேண்டும். என்னென்ற செய்ய வேண்டும்? கண்டித்து பேச வேண்டும். யாராவது தவறு செய்தால் கண்டித்து பேச வேண்டும், அவர்களை கடிந்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கு அறிவுரை கூற வேண்டும். மிகுந்த பொறுமையோடு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். நான் திரும்பி சொல்றேன், இறை வார்த்தையை அறிவி. எப்படி அறிவிக்க வேண்டும்? தவறு செய்யும் போது அவர்களை கண்டித்து பேச வேண்டும், அவர்களை கடிந்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கு அறிவுரை கூற வேண்டும், பொறுமையோடு கற்றுக் கொடுக்க வேண்டும். நான் எத்தனையோ முறை சொல்லிட்டேன், அவன் திருந்தலை, எத்தனையோ முறை சொல்லிட்டேன். பொறுமையோடு கற்றுக் கொடுக்க வேண்டும், கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் நற்செய்தி அறிவிக்கின்ற பணி. இன்றைய நற்செய்தி வாசகத்திலே இயேசுவே கூறுகின்றார். ஒரு ஊமை சொல்லும்போது அதை எதற்காக சொல்லுகிறார் என்று இந்த நற்செய்தியிலே இயேசுவே கூறுகின்றார். சீடர்கள் மனம் தளராமல் எப்பொழுதும் இறைவனிடம் மன்றாட வேண்டும் என்பதற்கு இயேசு அந்த ஊமை கூறுகின்றார். சீடர்கள், நாம் தான் சீடர்கள். நாம் எப்பொழுதுமே மனம் தளராமல் இறைவனிடம் ஜெபிப்பதற்கு, மன்றாடுவதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஒரு ஊரிலே ஒரு நீதிபதி, அவருக்கும் கடவுள் பயமே கிடையாது, கடவுளை நம்புறது கிடையாது, கடவுள் பயமே கிடையாது, மக்களையும் மதிப்பது கிடையாது. அவன் ஒரு மனுஷனா, அவன் கடவுளை பார்த்தா கூட பயம் கிடையாது, மக்களையும் மதிக்கிறதே கிடையாது. கடவுள் பயம் கிடையாது, மக்களே கிடையாது.
அவங்ககிட்ட போய் ஜெபிக்கிறாங்க, அவங்ககிட்ட போய் வேண்டிக்கிறாங்க, எனக்கு நீதி கொடுக்கணுன்ட்டு. அவன் கவலைப்படவே இல்லை, கடவுளுக்கே பயம் கிடையாது, யாரை பார்த்து பயப்படும், மக்களையும் மதிக்கிறது கிடையாது. ஆனால் இந்த கைம்பெண், கைம்பெண் என்பது யாருமே கிடையாது. கைம்பெண் என்றால் கணவன் கிடையாது, யாருமே கிடையாது உதவி செய்வதற்கு, யாரை போய் இருக்க முடியும்? அதனால் நீதிபதி சீக்கிரம் தொடர்ந்து தொடர்ந்து வேண்டிக் கொண்டே இருக்கேன். போகிறான், அப்பா என்னை சாவடிச்சிருவா இந்த அம்மா, இந்த கைம்பெண் விதவை என்னை சாவடிச்சிருவா, அவங்களுக்கு நீதி செய்யணும். பாருங்க, கடவுளை நம்பாதவன், மக்களை மதிக்காதவன், யாரை பற்றியும் கவலைப்படாதவன் நீதியை கொடுக்கின்றார். அதுக்கு வந்து கடவுள் எதுக்கு சொல்றாருன்னா, இந்த இயேசு நம்முடைய கடவுள் நீதியின் கடவுள், நேர்மையின் கடவுள், கடவுள் அவர் கடவுள், கடவுளை பயப்படுங்க, அவரே கடவுள், மக்களுக்காக நம்மளை படைத்தவர், நம்மோடு இருக்கிறார். அவர் இன்னும் எவ்வளவு அதிகமாக நம் ஒவ்வொருவரையும் நாம் செய்கின்ற ஜெபங்களுக்கு ஆறுதல் கொடுக்க மாட்டார், நமக்கு நீதி கொடுக்க மாட்டார், உதவி செய்ய மாட்டார், அருள் கொடுக்க மாட்டார் என்பதை உணர வேண்டும். தொடர்ந்து மனத்தளர்ச்சி அடையாமல் நாம் ஜெபிக்க வேண்டும். நான் அவங்க சொன்னதை நான் திருப்பி சொல்ல போகிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே மூன்று விதமான துன்பங்கள் அவங்க சொன்னாங்கல்ல. ஒன்று, கடவுளால் அனுமதிக்கப்பட்ட துன்பங்கள். கடவுளால் அனுமதிக்கப்பட்ட துன்பங்கள். எல்லாருடைய வாழ்க்கையிலும் துன்பங்கள் இருக்கு. எல்லாருடைய வாழ்க்கையிலும், குருவானவருடைய வாழ்க்கை, அவங்களுடைய வாழ்க்கையில், அனைவருடைய வாழ்க்கையிலும் துன்பங்கள் இருக்கு. முதலாவது கடவுளால் அனுமதிக்கப்பட்ட துன்பங்கள். கடவுளை அனுமதிக்கிறார், கடவுளுக்கு தெரியும். எவ்வளோ ஜெபிக்கிறாங்களே, கோயிலுக்கு வர்றாங்களே, ஜெபமாலை சொல்லுவாங்களே, நம்மளே சொல்லுவோம், என்ன நான் கோயிலுக்கு போய் என்ன விஷயம், எவ்வளோ ஜெபம் செய்கிறேன், எவ்வளோ துன்பங்கள் கொடுத்துட்டே இருக்கார் கடவுள். கடவுளால் அனுமதிக்கப்பட்ட துன்பங்கள் அது முக்கியமாக நம்முடைய மீட்புக்காகவும், முக்கியமாக உலகம் முழுவதும் மீட்புக்காகவும் அது நமக்கு கொடுக்கப்படுகிறது. அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதிகமாக ஜெபிக்க வேண்டும். ஜெபிக்க எல்லா நிலையிலும் நாம் ஜெபிக்க வேண்டும். முக்கியமாக கடவுள் அனுமதிக்கின்ற துன்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கு கடவுளிடம் வரம் கேட்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும், அதிகமாக ஜெபிக்க வேண்டும். அது முக்கியமாக உலகம் முழுவதும் மீட்படைவதற்காக. இரண்டாவதாக, நாம் செய்த பாவங்களால், நாம் செய்த குற்றங்களால், நாம் செய்த தவறுகளால் துன்பங்கள், எத்தனையோ துன்பங்கள் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். நம்ம கஷ்டப்படும் போதெல்லாம் நாம் செஞ்ச பாவத்தினால், நாம் சொன்ன பொய்யினால், நாம் செய்த தீய வாழ்க்கையினால் நம்முடைய வாழ்க்கையிலே துன்பங்கள், என்னுடைய செயல்னால், நான் செய்தால். நம்முடைய கடவுள் இரக்கமுள்ள கடவுள், நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் அவர் அறிந்திருக்கின்றார். ஆகவே நாம் அதிகமாக ஜெபிக்கும் போது கண்டிப்பாக கடவுள் நமக்கு விடுதலை அளிப்பார். ஆகவே அதிகமாக ஜெபிக்க வேண்டும். நாம் செய்த துன்பங்களிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றால் நாம் அதிகமாக நான் செய்த பாவம் நான் உணர்கிறேன், மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கும் போது கண்டிப்பாக இறைவன் நம் பாவங்களை மன்னிப்பார். மனம் வருந்த வேண்டும், முதலிலே மனம் வருந்த வேண்டும். நான் தவறு செய்து விட்டேன் அப்பா, நான் தவறு செய்து விட்டேன், என்னை மன்னியும்.
எனக்கு புது வாழ்வு தாரும் என்று ஜெபிக்கும் போது கண்டிப்பாக அந்த துன்பங்களிலிருந்து கடவுள் நமக்கு விடுதலை தருவார். மூன்றாவதாக துன்பங்கள் சாத்தானிடமிருந்து வருவது. சாத்தான் கிட்ட நம்ம சண்டை போட முடியாது, யாருமே சண்டை போட முடியாது. சாத்தான் கூட சண்டை போடணும்னா என்ன வேணும் நமக்கு? கடவுளுடைய அருள் வேண்டும், தூய ஆவியின் வல்லமை நமக்கு வேண்டும். தனியாக சண்டை போட முடியாது. நம்முடைய விட பிசாசு நம்மை விட வல்லமை நிறைந்தது, அறிவு நிறைந்தது. ஆகவே நாம் அது இன்னும் அதிகமாக ஜெபிக்க வேண்டும். சாத்தானிடமிருந்து வருகின்ற துன்பங்களிலிருந்து நாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் நாம் இன்னும் அதிகமாக தூய ஆவியின் வல்லமையினால் நிரப்ப பெற்று நாம் இன்னும் அதிகமாக ஜெபிக்க வேண்டும். கண்டிப்பாக நமக்கு விடுதலை கிடைக்கும். ஆனால் எல்லாருடைய வாழ்க்கையிலும் துன்பங்கள் இருக்கிறது. நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக ஜெபிக்கின்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நிறைய விடுதலைகளை கிடைக்கும். என்னுடைய வாழ்க்கையில் அவங்கள அனுபவங்களை சொன்னாங்க. நான் அவங்க வீட்டுக்கு போகும்போது நான் நிறைய நேரம் பேச முடியல, ஏன்னா அந்த அவ்வளோ அவ்வளோ வழியில் இருந்தாங்க. அவங்க வீட்டில் அந்த ஃப்ரேம் பண்ணி வச்சுருந்தாங்க. அவங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாம், எப்படி பேய் வந்து அடித்து நமக்கு கதை மாதிரி இருக்கும், எப்படி பேய் வந்து அடிக்கும், எப்போ பாம்பு வந்து கடிக்கும், எப்படி நெருப்பு வந்து எரிக்கும், உடம்பு ஃபுல்லாக எப்படி காயங்கள். அவங்க சொன்ன இன்னும் நிறைய சொல்லலை, அவங்க கொஞ்சம் தான் சொன்னாங்க, ஏன்னா டைம் கிடையாதுன்ட்டு. எவ்வளவோ துன்பங்கள், கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கு துன்பங்கள் கண்டிப்பாக வரும். எவ்வளவுக்கு எவ்வளவு நெருக்கமாக போகின்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நாம் துன்பங்களை அனுபவிக்க வேண்டும். துன்பங்களை அனுபவிக்க தயாராக இருக்கிறாங்க. அவங்க சொன்னாங்க, எனக்கு கடவுளுக்கு சொன்னாங்க, இதுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு கொடுக்க போகிறேன், உங்களுடைய விருப்பம் இருந்தால் அதுக்கு தேவையான வல்லமையும் எனக்கு கொடுங்கள். எனக்கு இந்த மாதிரி வரம் வரும்போது நம்மளாம் விரும்புவோம் இல்லை, நமக்கும் அந்த இருந்தால் நல்லா இருக்குன்ட்டு. ஆனால் அவங்க கேட்டு பாருங்கள், எவ்வளவு துன்பங்கள். சின்ன ஊசி குத்துனாவே நமக்கு எவ்வளோ வலிக்குது. சின்ன குத்தினா அவங்களுக்கு அந்த வலி இருக்கும்போது ரத்தம் வந்துட்டு இருக்கும், அப்படியே எவ்வளோ வலி இருக்கும். ஆனால் அதை தாங்குவதற்கு கடவுள் கொடுக்கின்றார். அவர் என்ன முகத்தை பார்த்தார்? இது வந்து கடவுளுடைய முகத்தை பார்க்கும்போது கடவுளுடைய அன்பு நமக்கு வெளிப்பட வேண்டும். சிலுவை சாவை பார்க்கும்போது என்ன அவமான சின்னமாக இருக்கிறது, அது கடவுளுடைய அன்பை நமக்கு வெளிப்படுத்துகிறது என்பதை உணர வேண்டும். கடவுளுடைய அன்பை வெளிப்படுத்துகிறது. நான் உன்னை அன்பு செய்கிறேன், உன்னுடைய பாவங்களுக்காக நான் நொறுக்கப்பட்டேன். அந்த பாவங்கள் அது சொல்லலை, பாவங்கள் நம்ம பாவங்களை சுட்டி காட்டவில்லை. நான் உன்னை அன்பு செய்கிறேன், உங்களுடைய பாவங்களுக்காக நான் நொறுக்கப்பட்டேன், என்னுடைய காயங்களால் நீங்கள் குணமடைவீர்கள், நீங்கள் தூய்மை அடைவீர்கள், புனிதம் அடைவீர்கள் என்று கூறுகின்றார். ஆகவே இன்று நம் நற்செய்தியின் சிறப்பான ஞாயிறாக இருக்கிறது. இயேசுவை சந்தித்தவரை, இயேசுவினுடைய காயங்களிலே பங்கெடுத்தவரை நம்மோடு இருந்து நமக்கு பேச கடவுளை அனுப்பியிருக்கின்றார். ஏன்னா நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குமா, அறியுமா கிடைக்குமா, அதெல்லாம் அதுக்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டாம். கடவுள் ஒவ்வொருவருக்கும் சிலுவை கொடுத்திருக்கின்றார். கடவுள் ஒவ்வொருவருக்கும் துன்பங்களை கொடுத்திருக்கின்றார். கடவுள் ஒவ்வொருவருக்கும் ஆன்மாவை கொடுத்திருக்கின்றார். ஆன்மாவை பற்றி பேசிட்டு இருந்தாங்க. கடவுள் நமக்கு ஆன்மாவை கொடுத்திருக்கின்றார், உடலை கொடுத்திருக்கின்றார், ஆன்மாவை கொடுத்திருக்கின்றார். அது அழியா ஆன்மா. அந்த அழியா ஆன்மாவை வளர்ப்பதற்காகத்தான் நாம் இங்கு வருகின்றோம். இந்த 2 மணி நேரம் ஜபம் செய்தோம், பூசையில் பங்கெடுக்கிறோம். அந்த அழியா ஆன்மாவுக்கு உணவளிப்பதற்காக. இறை வார்த்தை தான் உயிருள்ள வார்த்தை. அதை வார்த்தையை கேட்டு உணவளித்து அதை வளர்க்க வேண்டும். நானே வானினின்று இறங்கி வந்த உணவு, இதை யாராவது உண்டால் என்றுமே சாகார், உயிரோடு இருப்பார் என்று கூறுகின்றார். அதை உட்கொள்ள நாம் வந்திருக்கிறோம். நாம் என்னாலும் வாழ வேண்டும். அதற்காக தான் கடவுள் நம்மை உலகிற்கு படைத்தார். என்னாலும் அவரோடு இருக்க வேண்டும். எதற்காக நான் சின்ன குழந்தைகளை இருக்கும்போது ஞானஸ்தானம் கொடுக்கும், எதுக்கு கடவுள் நம்மை எதற்காக படைத்தார்? அவரை அறிந்து கொள்வதற்காக, அவரை அன்பு செய்வதற்காக, அவருக்கு பணிவிடை செய்வதற்காக, என்னாலும் அவரோடு இருப்பதற்காக. அதை மறக்கவே கூடாது. கடவுள் நம்மை படைத்தது அவரை அறிந்து கொள்வதற்காக, அவரை அன்பு செய்வதற்காக, அவருக்கு பணிவிடை செய்வதற்காக, என்னாலும் அவரோடு இருப்பதற்காக. இந்த உலகத்தில் மட்டும் கிடையாது, என்னாலும் அவரோடு இருப்பதற்காக. இந்த அருமையான ஞாயிற்றுக்கிழமையிலே இந்த கடவுளை சந்தித்தவரை, வேதனைப்பட்டவரை நாம் சந்திக்க வாய்ப்பு கிடையாது. பகிர்ந்து கொண்டார். அவருக்காக ஜெபிப்போம். இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அவரை விரும்பல, கடவுள் தேர்ந்தெடுக்கிறார். கடவுள் யாருக்கெல்லாம் விரும்ப, சாதாரணமாக குருக்கள் இருக்கிறார்கள், அது போல கன்னியர்கள் இருக்கிறார்கள். சாதாரண ஒரு பெண்மணியாக வீட்டிலே பிறந்த கடவுள் தேர்ந்தெடுத்திருக்கின்றார். நமக்கும் அந்த ஆசை இருக்க வேண்டும். நான் கடவுளை பார்க்க வேண்டும், கடவுளை சந்திக்க வேண்டும், கடவுளோடு பேச வேண்டும். ஜெபிக்கும் போது கண்டிப்பாக கடவுள் நம்மோடும் பேசுவார். அதே கடவுள் அவங்கள மட்டும் அன்பு செய்யல, நாம் ஒவ்வொருவரையும் அன்பு செய்கின்றார். நமக்காக அவர் நொறுக்கப்பட்டார், நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே நாமும் அதிகமாக மனம் தளராமல் ஜெபிக்க வேண்டும். என்ன நேர்ந்தாலும் நம்முடைய வாழ்க்கையிலே நன்றியோடு ஆண்டவரை நோக்கி ஜெபம் செய்ய வேண்டும். அதிகமாக ஜெபிக்க வேண்டும். நாம் ஜெபிக்க ஜெபிக்கத்தான் கடவுள் நமக்கு வெளிப்படுத்துவார். அவருக்காக ஏங்கி கொண்டு இருக்கும்போது நமக்கு வெளிப்படுத்துவார். துன்பங்கள் இருக்கும், கண்டிப்பாக. துன்பங்கள் இல்லாத வாழ்க்கை இல்லை. துன்பங்கள் வரும்போது கூட அதை தாங்குகின்ற சக்தியை இறைவன் நமக்கு கொடுப்பார். ஆகவே இந்த நல்ல நாளுக்காக நாம் இறைவனுக்கு நன்றி கூறுவோம். நேற்று லூக்கா அவருடைய திருவிழாவை கொண்டாடுகின்றோம். இன்று லூக்கா நற்செய்தியிலிருந்து நாம் வாசிக்க கேட்டோம். இந்த நாட்களிலே லூக்காவும் ஜெபத்திற்காக முக்கியம் கொடுத்தார், பெண்களுக்கு முக்கியம் கொடுத்தார். நம்முடைய ஆண்டவர் இரக்கம் நிறைந்த ஆண்டவர் என்ற உறுப்பினார். நல்ல சமாரியன், காணாமல் போன பையன், அதை கடவுள் நமக்காக ஏங்கி கொண்டிருக்கின்றார். மனம் திரும்பி வரும்போது, அந்த மகன் வரும்போது கடவுள் அந்த தந்தை ஓடி செல்கிறார், ஓடி செல்கிறார், அவரை கட்டிப்பிடிக்கின்றார், அரவணைக்கின்றார், முத்தமிடுகின்றார், தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துகின்றார். நாம் அவரை நோக்கி வந்தாலே போதும், அவர் நம்மை நோக்கி விரைந்து வந்து நம்மை கட்டிப்பிடித்து முத்தமெடுத்து தம்மை அன்பை வெளிப்படுத்துகின்றார். அடிமையாக இல்லை, மீண்டும் மகனாக ஏற்றுக்கொள்கின்றார். மீண்டும் எல்லாவற்றையும் நமக்கு கொடுக்கின்றார். நம்முடைய கடவுள் இரக்கம் நிறைந்த கடவுளாக இருக்கின்றார். அதுதான் நாம் வாழ நற்செய்தியாக நாம் வாழ வேண்டும். நற்செய்தி அறிவிப்பல்ல, நம்முடைய வாழ்வே ஒரு நற்செய்தியாக இருக்க வேண்டும். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் பெயர் வைத்து அழைத்திருக்கிறார். எல்லாருக்கும் பேர் இருக்க சொன்னாங்களே அவங்க, அவங்களுக்கு பேர் விமலா, ஜோஸ்பின், நம் அனைவருக்கும் பெயர் இருக்கிறது. பெயர் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பெயர். கடவுள் நம்மை இந்த காலை வேளையிலே இங்கு அழைத்திருக்கின்றார். அவரை அன்பை வெளிப்படுத்துவதற்காக, அந்த அன்பை பெற்று அனுபவித்து அந்த அன்பை பிறருக்கு வெளிப்படுத்துவதற்காக நம்மை இங்கே அழைத்திருக்கின்றார். ஆகவே அந்த கடவுளுக்கு நாம் நன்றி கூறுவோம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் அன்பு செய்கின்றார், அன்பை வெளிப்படுத்துகின்றார். அதை உணர்ந்து வாழ வேண்டும். அதுதான் உண்மையான கிறிஸ்துவ வாழ்வு. ஆகவே இந்த அருமையான வேளையிலே அன்னைக்கும் நன்றி கூறுவோம். புனித அந்தோணி, எல்லா புனிதர்களும் கடவுளுடைய அன்பே எனக்கு போதும், அவருடைய அருளே எனக்கு போதும், கடவுளே எனக்கு போதும், அது எனக்கு போதும் என்று இருந்தார்கள். அவர்கள் புனிதர்களாக மாறி இருக்கிறார்கள். நமக்கு இதுவும் வேண்டும், அதுவும் வேண்டும், அது வேண்டும் என்று வாழும்போது, ஆகவே பல முறை நாம் தூய ஆவியின் அவருடைய பேசுவதற்கு நாம் கேட்க வேண்டும். சொல்லாங்களா, பேயும் நம்ம கூட பேசிகிட்டே இருக்கும், தூய ஆவியும் நம்ம கூட பேசிகிட்டே இருக்கும், ரெண்டுமே பேசிகிட்டே இருப்பாங்க. நாம் எந்த பக்கம் யாரை யாரை ஜெபம் செய்யும் போது கடவுள் நமக்கு உதவி செய்வார். இறைவன் நம்மோடு பேசிக்கொண்டே இருக்கின்றார், நம்மோடு இருக்கின்றார். ஆகவே நாம் அதிகமாக ஜெபிக்க ஜெபிக்க ஆவியிலே நிலைத்திருக்கும் போது நாம் அவருடைய குரலை கேட்க முடியும், அவர் காட்டும் பாதையை நாம் பார்க்க முடியும், அந்த காட்டும் வழியிலே நாம் நடக்க முடியும். ஆகவே இந்த திருப்பலியிலே இறைவனுக்கு நாம் நன்றி கூறி, இறைவனுடைய வார்த்தைக்காக நன்றி கூறுவோம். அவர் தருகின்ற உணவிற்காக, அழியா உணவிற்காக நன்றி கூறுவோம். இயேசுவே, நாங்களும் அழியா உணவிலே பங்கெடுக்க வேண்டும், அழியா வாழ்விலே வாழ வேண்டும், பங்கெடுக்க வேண்டும், உம்மோடு எந்நாளும் இருக்க வேண்டும். நமக்காக அழகாக அருமையான ஜெபம் செய்தார்கள். பூசை முடியும் போது அந்த ஜெபத்தை நம்முடைய வாழ்வாக மாற்றிக்கொள்ள வேண்டும். நாமும் ஜெபிக்க வேண்டும், அதிகமாக ஜெபிக்க வேண்டும். இறைவனுடைய வல்லமை நம்மோடு நிறைந்திருக்கும் போது நாமும் ஆவியினால் நிரப்பப்பட்டு, நமக்கே தெரியாது என்ன வார்த்தைகள், கடவுள் வார்த்தைகளை கொடுப்பார், கடவுள் வல்லமையை கொடுப்பார், கடவுள் அந்த வார்த்தையை கொடுப்பார் என்ன ஜெபிக்க வேண்டும் என்று. ஆகவே நாமும் மனம் தளராமல் தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும். இறை அன்புக்கு சாட்சிகளாக வாழ வேண்டும். மறைப்பருப்பு அந்த ஞாயிறு அன்று நாமும் நற்செய்தியை பிறருக்கு அறிவித்து வாழ வேண்டும், நல்ல மக்களாக வாழ வேண்டும், நன்மை செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து இந்த திருப்பலியிலே ஜெபிப்போம்.